சில பேர் என்னன்னா கேட்கவே மாட்டாங்க, அவங்க சொல்றது தான். சில பேர் நான் தமிழ்ல சொல்லலாம் பாருங்க, நான் பிடிச்ச முயலுக்கு இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருப்போம், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான், அதுக்கு மிஞ்சி எந்த பாயிண்ட்டையுமே அக்செப்டே பண்ண மாட்டாங்க, அதை டேபிளே வைக்க விட மாட்டாங்க. அது இவங்க சொல்றது தான் தெய்வ வாக்கு. இவரே முற்றும் முதலும் முடிவுமாக இவர் இருந்து என்ன பண்ணிடுவார், எல்லாம் முடிச்சு பேசிடுவார். சில வீடுகள் அம்மா அம்மார் அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. மற்றவருடைய கருத்தும் சொல்லட்டும், அது ஒவ்வாம இருக்கட்டும், வித்தியாசமானது இருக்கட்டும், ஆனா முடிவு எப்படி இருக்கணும்? சமாதானமா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒருவர் ஆகிலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். சரி பரவாயில்ல, நீ சொல்லுகிறபடி செய்மா, நீ வீட்டிலே இரு, ஒன்றும் பிரச்சனை, நான் போயிட்டு வரேன். என்ன சமாதானமா இந்த குடும்பம் இருந்தது. அப்போ இது ரொம்ப முக்கியம். ஒருமித்து நிற்க வேண்டும், வித்தியாசமான கருத்துக்களையும் ஒருமித்து நிற்கணும். இந்த எல்கானா அன்னாள் வாழ்க்கையில கடைசியாக இன்னொரு நல்ல ஒரு குணம், 1 சாமுவேல் 1 அதிகாரம் 24 25 வசனம் பாருங்க. அவன் சாமுவேலை பால் மறக்க பண்ணின பின்பு 3 காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சை ரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாய் இருந்தது. அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியினிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள் என்று எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. யோசித்து பாருங்க, பல வருஷமா இவங்களுக்கு பிள்ளை இல்லை, ஆனா இப்போ ஒரு ஆண் பிள்ளை பிறந்துருச்சு. நான் பிறக்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, நான் கர்த்தர்ட்ட நான் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தா கர்த்தருக்கே கொடுப்பேன்னு சொன்னேன், அதனால நான் பிள்ளைய பால் மறந்த உடனே கொண்டு போய் ஆலயத்தில் விட்டுருவேன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, அப்போதான் சிறு பிள்ளையா இருக்கிறான், கர்த்தரையும் அவன் அறியலை, பால் மறந்த குழந்தை. ஆனா இந்த பெண் கர்த்தருக்கு முன்பாக செய்த ஒரு உடன்படிக்கைக்காக 2 பேருமே தேவனுடைய சித்தத்துக்கு தங்கள் பிள்ளையை ஒப்பு கொடுத்தாங்க. தங்கள் பிள்ளையை கர்த்தருக்கு கொடுப்பதுல ஒரு மனப்பூர்வமான இருதயம் 2 பேருக்கு இருந்தது. நான் சொல்லுவேன், ஒரு குடும்பம் என்பது கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும் அப்படின்னா கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள்ல 2 பேருக்கும் ஒரு ஒருமித்த கருத்து இருக்கணும். 2 பேருமே ஒருவருக்கொருவர் கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல நாம் ஒருவரை ஒருவர் சப்போர்ட் பண்றவங்களா இருக்கணும். இவங்க விஷயத்துல பிள்ளையை கர்த்தருக்கு கொடுக்கறதுல 2 பேருக்குமே எந்த கருத்து வேற்றுமையுமே இல்லை. அவங்க ஒருவரை ஒருவர் மதித்தாங்க. இந்த அன்னாளுடைய பாடு ரொம்ப அதிகம். அந்த அம்மா ரொம்ப வெசனப்பட்டு ரொம்ப அவமானப்பட்டு கடைசியில பிள்ளையை பெறுறாங்க. அந்த அம்மா எடுத்த தீர்மானத்தை இவர் ஆமோதிக்கிறார். சரிம்மா, நீ இவ்வளோ காலம் கழிச்சு இந்த பிள்ளையை பெற்ற, கர்த்தருக்கென்று கொடுக்கணும் நீ பொருத்தனை செய்தா, அதுக்கு நான் என்ன செய்யறேன், துணை நிற்கிறேன். அவர் நிற்கிறாரு. சில வீடுகளில் ஒருவேளை பிள்ளை குறித்த காரியமா இல்லாம இருக்கலாம், பல விஷயங்களா இருக்கலாம். ஒருவருக்கொருவர் நம் கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள்ல ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்த வேண்டியது அவசியம்.
ஒருவருடைய ஆவிக்குரிய நிலைகளை மதித்து அவர்களுக்கு நாம் ஒத்தாசையாய் இருக்க வேண்டியது அவசியம். அவர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு கொடுக்கிற விஷயத்துல ஒருவருக்கொருவர் நாம் துணையாய் இருக்க வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதுல ஒருவருக்கொருவர் ஒத்தாசையா இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தாதான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒன்று கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒன்று கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இழுத்தா அந்த குடும்பம் எப்படி இருக்க முடியாது. கர்த்தருக்கு மகிமையா வாழவே முடியாது. ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்த. எனக்கு இதுல இந்த சாயங்காலம் உட்காந்து உங்களெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நீங்கள் இப்படி குடும்பம் குடும்பமாக வந்து நின்று பாட்டு பாடி இப்படி நீங்கள் காரியங்களை செய்து நீங்கள் ரொம்ப நாளாக பாவம் உங்கள் கஷ்டத்தின் நடுவிலையும் வந்து குடும்பமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஒருத்தரை ஒருத்தர் நீங்கள் கூட்டு வந்து பிள்ளைகளோடு உட்காந்து நீங்கள் ஒருமித்து இந்த வேலை செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதில் எவ்வளவு இன்பம் இல்லையா? 133ஆம் சங்கீதம் அதெல்லாம் சொல்லுது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமாய் இருக்கிறது என்று வாசிக்கும். மூன்றாம் வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, அங்கே கர்த்தர் தம்முடைய என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். என்ன அருமை அது. இப்போ ஒருவரை ஒருவர் கர்த்தருடைய காரியங்களை ஊக்குவிக்க வேண்டியது அவசியம். நீங்க ஒருத்தரை ஒருத்தர் இப்படி சப்போர்ட் பண்ணலன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் செய்யறது முடியாத காரியம். கணவன் மனைவியையும் மனைவி கணவனோடு நின்று கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை நம்ம தீவிரப்படுவோம் அப்படின்னு போகும்போது அந்த குடும்பம் தேவ சித்தத்தை நிறைவேற்றும், கர்த்தருக்காக மகிமையா பிரகாசிக்கும்.